ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன தெரியுமா செஞ்சு காமிக்க போகிறேன். ஒரு 5 நிமிஷத்தில் இது செஞ்சிடலாங்க. இந்த மாங்காய் வந்து மாங்காய் போட்டு மோர் கூட்டு தான். இது சாப்பாட்டோட போட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம். இது பாருங்கள், தயிர் எடுத்து நல்லா இது பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு பேர் வந்து மாங்காய் மோர் கூட்டுங்க. இதுக்கு பேர் வந்து மாங்காய் மோர் கூட்டு. இது இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாமா? இந்த பாருங்கள், மாங்காய் இந்த அளவு தேவைப்படாது, ஒரு கால்வாசி கட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் ஒரு பத்த தேங்காய், 4 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி. இதுதான் இதுக்கு வந்து அரைச்சிடலாம். இந்த தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சியை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் மாங்காய் மோர்க்கூட்டுக்கு தேவையான பொருட்கள். நல்லா இது பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாங்காய் காமிச்சேன்னா அதில் வந்து ஒரு கால்வாசி, இது 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு கால்வாசி இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்குங்க. அதை வந்து நம்ம மோர்லேயே போட்டுடலாம். சில்பி வச்சுருக்கோம்ல, அந்த மோர்லேயே போட்டுட்டு தேவைக்கேற்ப உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு இந்த இப்போ இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். தேங்காய், இந்த இஞ்சி, காரத்துக்கு ஏற்ப மிளகாய் போட்டுக்குங்க. நான் 4 மிளகாய் போட்டிருக்கிறேன். காரத்துக்கு ஏற்ப மிளகாய் போட்டுக்குங்க. அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை வந்து இந்த மோரோடையே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் கழுவி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ தாளித்து கொட்ட வேண்டியதுதாங்க. இதில் புளிக்கரண்டியில் ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த கடுகு, பெருங்காயம், கடுகு பெருங்காயம் தாளித்து கொட்டிடலாம். கடுகு, பெருங்காயம், இந்த கருவேப்பிலை. இது ஈஸியாக செஞ்சிடலாங்க. சூடான சாதத்தில் இது போட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு ஒரு வறுவல் கூட நம்ம உருளைக்கிழங்கோ வாழைக்காயோ சேனக்கிழங்கு ஒரு வறுவல் மட்டும் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். Bhuvana Raja சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சுவையான மாங்காய் மோர் கூட்டு ரெடி. சூடான சாதத்தோட போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க.